அவர்கள் udhayanidhi stalin நினைச்சுன்னா அவர் எங்களை பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்காரு. மக்களை, அதாவது பொதுவாக Tamilnadu மக்களை பைத்தியக்காரர்கள். இவர்கள் என்ன செஞ்சாலும் சகிச்சுக்குவாங்க, எல்லாம் ஓட்டு போடுறாங்க, கற்பனையில இருக்காங்க, கனவுல இருக்காங்க, இருக்கட்டும். இன்னும் தூக்கம் கலையில தம்பிக்கு. யாரோ ஆட்டையை போட்டு வச்ச நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்க, யாரோ நான் ஆட்டையை போட்ட சேர்ல உட்கார்ந்துருக்காங்க, யாரோ ஆட்டையை போட்ட பணத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவர்கள் இதான் பதுசா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, நல்லா பெருமையா வாழ்றாங்க. உதயநிதி உழைத்தது என்ன? வேலை செஞ்சிருக்காரா? ஐயா நடக்க வண்டி போகல ஐயா, மழை பெஞ்சு வெள்ளத்துல ரோடு அடிச்சுட்டு போயிட்டுனா அந்த ரோடை சீரமைக்கணும். அதுக்குதான் வாங்குறீங்க நிதி, அதுக்குதான் எங்கள்கிட்ட வாங்குறீங்க வரி, அதுக்குதான் நான் முதலமைச்சர் பதவியில உட்காந்து கொள்ளையடிக்கிறீங்க. இயலாது. எதுக்கு ஆட்சியில இருக்கீங்க?
ஆ அதை என்ன இயலாது?
ஏன் இருக்கீங்க? உங்களால என்னதான் இயலுது?
அது எங்களுக்கு தெரியும். நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
என்னதான் இயலுது சொல்லுங்க. இப்போ 6 மாசம் இருக்குமா எலெக்ஷனுக்கு?
கம்யூனிட்டி
இப்ப பாருங்க, நாங்க வந்தாக்கா உங்களுக்கு வீடு கட்டி தந்துடுறோம், உங்களுக்கு மாடியில கூரை போட்டு கொடுத்துட்றோம், உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு 1 லட்சம் கொடுக்குறோம், உங்க பையன் படிப்புக்கு 2 லட்சம் கொடுக்குறோம், உங்களுக்கு உடம்பு முடியல நாங்களே வீட்டுல ஸ்டாலினே கேட்பார், அம்மா ஹலோ நான் ஸ்டாலின் பேசுறேன், எப்படிம்மா இருக்கீங்க, நலமா இருக்கீங்களா, நான் தாம்மா உங்க முதல்வர் பேச எல்லாம் பேசுவாரு. 6 மாசம் எலெக்ஷனு எதுக்கு குத்துவாங்க பாருங்க. இப்ப 26ல குத்துவாங்க நினைக்கிறீங்க, வந்துருவீங்களா? உலகமே பாராட்டி இருக்கு. seeman வந்து ஒரு ஆடு மாட்டுக்காக வந்து அரசியல் பண்றாரு, உண்மையிலேயே பாராட்டத்தக்கது, சிறந்த செயல். இப்படி ஒரு மாமனிதரை பாக்குறது ரொம்ப அரிது. இவர் வந்து மனிதருக்கு மட்டும் இல்ல விலங்குகளுக்கும் அரசியல் பண்றாரு. எவ்வளவுதாமா எதைதாமா எதையாச்சும் விட்டு வைக்க, ஆட்டை விட்டு வைக்கல, மலையை விட்டு வைக்கல, ரோட்டை விட்டு வைக்கல, வீட்டை விட்டு வைக்கல, எல்லாத்தையும் அழிச்சு நாசம் பண்ணிட்டு இல்ல 26ல வந்துருவாங்க. 2.0 ஓஹோன்ட்டு வரும் வரும்.
இத பத்தி உங்க கருத்து என்ன சார்?
செபஸ்டின் தான் நாளைக்கு ஆளா போறாரு 26ல.
அப்படியா?
பாருங்க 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 பாருங்க.
பார்க்கலாம் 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 பார்க்கலாம்.
உங்களுக்கு எனக்கு சேலஞ்ச் என்ன, நீ உங்களுக்கு என்ன பந்தயம் பாருங்க.
எத்தனை எத்தனை இந்த பாருங்க, அதெல்லாம் சும்மா.
மொட்டை அடிச்சு நான் ஜெயிக்கலனா
ஏற்கனவே மயிர் மொட்டையா தான் இருக்கு.
இல்லைன்னா உங்களுக்கு மொட்டை அடிச்சிருவோம்.
எனக்கு மண்டையிலேயே மயிர் இல்லை, அப்புறம் என்ன போய் மொட்டை அடிக்கிற? அந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது.
அடிக்கிறோம்.
1 கோடி சொல்லு, உன்கிட்ட இருக்க சொத்தை பூரா கொடுத்துரு, என்கிட்ட இருக்க சொத்து பூரா உனக்கு தரேன்.
1 கோடி. இது டீலிங் கரெக்ட்.
ம்.
இது நல்லா இருக்கு.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அவர்கள். இருவரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
வணக்கம், நலமா இருக்கும்.
விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துணை முதல்வர் udhayanidhi stalin இருக்காரு இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேர்தல் ரேஸ்ல திமுக தான் வந்து முதல் இடத்துல இருக்கு, மக்கள் எல்லாருமே எங்களுக்கு தான் ஆதரவு தராங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
நாங்க எப்படி பாக்குறது? மக்களே அவங்கள பைத்தியக்காரனா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் udhayanidhi stalin நினைச்சுன்னா அவர் எங்களை பைத்தியக்காரனா நினைச்சிட்டு இருக்காரு மக்களை. அதாவது பொதுவாக Tamilnadu மக்களை பைத்தியக்காரர்கள். இவர்கள் என்ன செஞ்சாலும் சகிச்சுக்குவாங்க, எல்லாம் ஓட்டு போடுறாங்க, கற்பனையில இருக்காங்க, கனவுல இருக்காங்க, இருக்கட்டும். இன்னும் தூக்கம் கலையில தம்பிக்கு. 26ல வந்து எலெக்ஷன் வர்றதுக்கு இப்பவே வீடு வீடா போக ஆரம்பிச்சிட்டாங்க பாத்தீங்களா? இவர்களுக்கு நல்லாட்சி கொடுத்திருந்தால், மக்களுக்கு நல்லது செய்திருந்தால், Tamilnadu ஐ நல்ல நிலைமையில வச்சிருந்தா, மாணவர்களை மீனவர்களையும் இளைஞர்களையும் எல்லாரும் நல்லபடியா வச்சிருந்தாக்கா இவர்கள் கவலையே படக்கூடாது. நாங்கள் வருவோம், நாங்கள் வெற்றி பெறுவோம், நான் அப்படி சொல்லக்கூடாது. வெல்லுவோங்கிற தைரியத்துல இருக்கணும். அப்ப ஏன் பயப்படுறாங்க? எதுவுமே செய்யல. ஆட்சிக்கு வந்தாங்க,
எதுவுமே செய்யலன்னு எப்படி சொல்றீங்க?
என்ன செஞ்சிருக்காங்க?
ஏன் அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கும்போது நிறைய நிறைய வந்து மாணவர்களுக்கெல்லாம் வந்து இந்த தேசிய அளவுல வந்து போட்டிகளுக்கெல்லாம் உதவிலாம் பண்ணியிருக்காங்க, மாநில அளவுல வந்து போட்டிலாம் வச்சிருக்காங்க, கார் ரேசிங்லாம் வந்து பண்ணியிருக்காங்க.
விளையாடுறாரு, சரி.
ஸோ விளையாட்டுத்துறையில சிறப்பாக தானே பணியாற்றி
அதனால் Tamilnadu க்கு என்ன பலன்?
விளையாட்டு
பைக் ரேஸ் நடத்தினதுல யாருக்கு என்ன, யாருக்காக பைக் ரேஸ் நடத்தினாரு?
கார்
Tamilnadu மக்கள் பார்த்தாங்களா? Tamilnadu ல பொதுமக்களை ஒருத்தரை பார்க்க விட்டாரா? இல்ல டிவில டெலிகாஸ்ட் பண்ணாங்களா? ஒண்ணும் இல்ல. ரகசியமா கூடாரத்துக்குள்ள வந்து கார் ஓட்டினாரு. அந்த பம்ப கார் ஓட்டுற மாதிரி ஓட்டினாரு. அவருக்கு வந்து யாரையோ மகிழ்விக்க, அவர் மகிழ அவரை கார் ரேஸ் வச்சாரு. யார் விட்டு காசுல வச்சாரு? அன்னைக்கு ஃபுல்லா எவ்வளவு டிராபிக் ஆச்சு தெரியுமா சென்னை உங்களுக்கு? அன்னைக்கு முழுக்க எவ்வளவு ஆம்புலன்ஸ் டிராபிக்ல மாட்டிக்கிச்சு தெரியுமா? அன்னைக்கு நான் வெளியில வந்துட்டு போறேன், நானும் மாட்டினேன். 7 மணி இருக்கும், இவ்வளோ சவுண்டு, ஆம்புலன்ஸ் கத்துது, வழி விட இடம் இல்லை. ஏன்னா ஃபுல்லா தகரத்தை வச்சு அடிச்சிருந்தாங்க அந்த பக்கம். அந்த மாதிரி பண்ணாரு. அதுக்கு பேரு அதுதான் வந்து அவர் பண்ண அரசியலா. மாணவர்களுக்கு என்ன பண்ணாங்க? ஒருத்தர் வந்து கப்பே வாங்காம கடையில போய் 150 ரூபா கொடுத்து பிளாஸ்டிக் கப் வாங்கிட்டு வீல் சேர்ல வந்து கொடுத்துட்டு பதக்கம் வாங்கிட்டு போனாரா, பணம் முடிப்பு வாங்கிட்டு போனாரா? அவருக்கு கொடுத்த பரிசா
ஆமா, கிரிக்கெட்ல வந்து நான் வெற்றி பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்க.
போய் சொல்லி வாங்கினார்ல, அந்த அதை சொல்றீங்களா?
என்ன சொல்றீங்க? என்ன செஞ்சிருக்காரு மாணவருக்கு? முட்டை போட்டோம் முட்டை போட்டோம் முட்டை போட தூக்கி தூக்கி காட்டுறாரு. முட்டை போடுறாங்க, ஜெயலலிதா அம்மா வந்ததுல இருந்து முட்டை போடுறாங்க. அது எம்ஜிஆர் காலத்துல காமராஜர் பிள்ளை சத்துணவு வந்துருச்சு. இவர்கள் புதுசா எதையும் செய்யலம்மா. அதாவது ஒரு சாதனைன்னா என்ன தெரியுமா? எதையாவது நம்ம ஒரு செய்யணும், புதுசா கண்டுபிடிக்கணும். பெரிய அப்துல் கலாம் இவர் கண்டுபிடிச்சாரா? அவரு பழமொழி சொல்லுவாங்க, கொலம்பஸ் கொட்டை கண்டுபிடிச்சா மாதிரி கண்டுபிடிச்சாரா கேட்பாங்க. இவர் என்னத்தை கண்டுபிடிச்சாங்க? ஒன்னும் கண்டுபிடிக்கல. யாரோ ஆட்டையை போட்டு வச்ச நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்க. யாரோ நான் ஆட்டையை போட்ட சேர்ல உட்கார்ந்துருக்காங்க. யாரோ ஆட்டையை போட்ட பணத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவர்கள் இதான் பதுசா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, நல்லா பெருமையா வாழ்றாங்க. உதயநிதி உழைத்தது என்ன? வேலை செஞ்சிருக்காரா? ஏதாச்சும் சம்பளம் வாங்கியிருக்காரா? அவர் ஓனர், ஒரு வயசுல இருந்து ஓனர், ஸ்டாலின் ஓனர். அவர்கள்லாம் வந்து Tamilnadu க்கு ஒன்றும் செய்யலம்மா. இன்னைக்கு வந்து விவசாய நிலம்லாம் வந்து பாத்தீங்கன்னா அழுகுறாங்க, விவசாயிகள் அழுகுறாங்க. இப்ப சொல்றாரு, என்ன சொல்லியிருக்காரு? ஆறுகளை சொல்லுங்க நீங்களே உங்க வாயில, பொன்னானா வாயில.
அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தேர்தல் ரேஸ்ல திமுக தான் முதல் இடத்துல இருக்கு, மக்கள் எல்லாருமே எங்களுக்கு தான் ஆதரவு தருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஆதரவும் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு.
தூங்க தூங்க நல்லா கனவு கொண்டுட்டே இருங்க. அதாவது இவர்கள் என்ன கழட்டி கிழிச்சாங்கன்னு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆறு தூர்வாரல, ஆறு பூரா துந்து போச்சு, வெங்காய தாமரை பறந்து கிடக்கு, கோரை பில்லு மண்டி கிடக்கு, மாடு உள்ள இறங்கி தண்ணி குடிக்க முடியல, குளிக்க முடியல, உள்ள மீன் மேய முடியல, எல்லாம் காவாயிடுச்சு. கால்வாய்னா எப்படி காவானா அசுத்த காவாயிடுச்சு. எல்லாரும் என்ன பண்ணாங்க, ஓரத்துல வீடு கட்டினவங்க எல்லாம் வந்து அந்த கழிவுகளை வந்து ஆத்துக்குள்ள வர்றாங்க பைப் வச்சு. இதை பார்க்க யாராச்சும் ஒருத்தர் இருக்கானா? மந்திரிகளா என்ன பண்றாங்க? 234 மந்திரிகளை போய் சட்டசபையில உட்கார்ந்துருக்காங்களா? டேபிள் தட்டு தான் வாக்களிச்சாங்களா மக்கள்? மக்கள் எதுக்குமா வாக்களிச்சாங்க?
நல்லது.
மக்களை போய் பார்க்கணும்ல. 4.5 வருஷம் ஆச்சு, வெக்கமா இல்ல?
அதான் ஓரணியில வந்து திரண்டிருக்கும் மக்களை வந்து சந்திச்சாங்களா?
எப்ப சந்திக்கிறாங்க? நான் கேட்கிறேன், உண்மையிலே வெக்கம் மானம் சூடு சொன்ன ஏதாச்சும் இருக்கா திமுக காரங்களுக்கு? இருக்கா? உப்பு போடுறதா சோறு திங்கிறீங்களா? 4.5 வருஷம் ஆட்சி என்னடா புடுங்குனீங்க? 4.5 வருஷம் என்ன புடுங்குனீங்க? மக்கள் வெள்ளத்துல செத்தான் பார்க்கல, கொரோனால வேலை வெட்டி இல்லாம பட்னி பசிமா செத்தான் பார்க்கல. கேட்டா சொல்றீங்க இலவசமா அரிசி கொடுத்தோம், இலவசமா அரிசி கொடுத்தோம், பிள்ளைங்களுக்கு இலவச சாப்பாடு போட்டோம், ஓசியில பஸ் விட்டோம், மாசம் 1000 ரூபா கொடுத்தோம். இதே சொல்லி எத்தனை காலம் ஓட்டுவீங்க? உங்க படம்லாம் இனிமே ஓடாதுடி, படம் நின்னு போச்சு, அவங்க படம் இனிமே ஓடாது. மக்கள் அவ்வளவு வெறுப்புல இருக்காங்க, அவ்வளவு வெறுப்புல இருக்காங்க. 1000 ரூபா கொடுத்து மதுக்கடையை பூரா திறந்து வச்சு புருஷங்காரன் பூரா சம்பாதிக்கிற காசு 1 ரூபா கொடுக்கறது இல்ல, வீட்டுல பூரா குடிச்சிட்டு வந்துடுறான். விதவைகள் அதிக பெண்கள், பாலா வெட்டி பாதி 2.5 லட்சம் பெண்கள் விதவைன்னா 10-20 லட்சம் பெண்கள் பாலாவே இருக்கு.
குடிகாரர்களுக்கு வாக்கப்பட்டு குடிகாரர்களை ஆக்கிய குடிகார அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இன்னும் 26ல ஜெயிக்கணும். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேம்மா, 4.5 வருஷமா ஆட்சி பண்ணாங்கல்ல, எத்தனை ரோட்டை சீர்திருத்தினாங்க, எத்தனை பாலம் கட்டினாங்க, எத்தனை குளத்தை தூர்வாரினாங்க, எத்தனை ஆத்த தூர்வாரினாங்க, எத்தனை ஏழை மக்களுக்கு வீடு கொடுத்தாங்க. இருக்கிற வீட்டை பூரா இடிச்சு ரோட்ல விட்டாங்க.
நிறைய கிராமப்புறங்களுக்கெல்லாம் வந்து சாலையெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பழுதான மின் இது, அதாவது மின் கம்பங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சீரமைச்சிருக்காங்க. நிறைய தெருவிளக்குகள்லாம் போட்டிருக்காங்க இல்லையா?
அம்மா இதெல்லாம் கடமை. இப்ப இந்த தெருவு இருக்கு, லைட் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணா ஒரு 2 லைட்டை கம்பத்தை ஊனி லைட் வைப்பீங்க. அதை எல்லா அரசியல்வாதியும் செய்யறது தான், எல்லா முதலமைச்சரும் செய்யறது. ஐயா நடக்க வண்டி போகல ஐயா, மழை பெஞ்சு வெள்ளத்துல ரோடு அடிச்சுட்டு போயிட்டுனா அந்த ரோடை சீரமைக்கணும். அதுக்குதான் வாங்குறீங்க நிதி, அதுக்குதான் எங்கள்கிட்ட வாங்குறீங்க வரி, அதுக்குதான் அந்த முதலமைச்சர் பதவியில உட்காந்து கொள்ளையடிக்கிறீங்க. கொள்ளையடிக்கிற காசை எல்லாத்தையும் நீங்களே அமுக்க கூடாது இல்ல, மக்களுக்கு செய்யணும்ல. இதெல்லாம் அவர்களுடைய கடமை. வாத்தியார்னா என்ன? ஆசிரியரோட கடமை என்ன? மாணவர்களுக்கு பாடம் எடுப்பது. நான் தான் சொல்லி கொடுத்தேன், நான் தான் சொல்லி கொடுத்தேன், என்னாலதான் நீ படிச்ச, என்னாலதான் படிச்ச, காரி மூஞ்சில துப்பாங்க. ஆசிரியரின் கடமை கல்வி கற்றுக் கொடுப்பது. அரசியல்வாதியின் கடமை ஊரை பாக்குறது. ஊரை என்னத்தை பார்த்தீங்க? உங்க வீட்டுக்கு சொகுசான பாதை போட்டுக்கிட்டீங்க, நீங்க வந்து கோடிக்கணக்கில் கார் வச்சிருக்கீங்களா, பொதுமக்களுக்கு வாங்கி கொடுத்தீங்களா? நீங்க தனி விமானத்துல போன பொதுமக்களுக்கு வாங்கி கொடுத்தீங்களா? தனி விமானத்துல ஏத்துனீங்களா? இல்ல. நீங்க போய் சாப்பிட்டீங்கன்னா பக்கத்துல கூட யாரும் வர முடியாது. மக்கள் எங்கேயோ தூரமா கோட்டுறவங்க கோழி பிரியாணிங்க அடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க, கொடியை பிடிச்சிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அப்படிதான் அவங்க ஆட்சி. இதெல்லாம் அவலம். அவலம். மக்களுக்கு எதுவுமே செய்யலமா, மக்களுக்கு எதுவுமே செய்யல. ஆற தூர் வரல, குளத்தை தூர் வரல, ரோடு போடல, ஏழை மக்களை வாழ வைக்கல. இன்னும் வந்து படுதோல்வி அடைஞ்சிட்டாங்க, ரொம்ப கீழே போயிட்டாங்க.
சார், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தென்பெண்ணை ஆற்றை வந்து அதோட கிளை கால்வாயா வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லி தருமபுரி மக்களும் கிருஷ்ணகிரி மக்களும் கடந்த 30 வருஷமா வந்து கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ஆனா கொஞ்சம் கூட திமுக அரசு வந்து அதுக்கு செவி சாய்க்கல அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைம்மா, அது வந்து எனக்கு தெரியாத சப்ஜெக்ட்டுமா. இந்த கிளை கால்வாய் வந்து எங்கள் அஜெண்டாலேயே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. ஏற்கனவே நாங்கள் வந்து அந்த கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்று கொடுத்தோம்.
சத்தமா பேசுங்க, உங்க கட்சியை மெதுவா பேசுறீங்க.
இல்லை, அது கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்று நிறைவேற்றணும். அது இப்போ கூட்டு குடிநீர் திட்டம் சரியாயிடுச்சு. அதனால் இனி வந்து அடுத்த முறை நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி தருமபுரி கிருஷ்ணகிரிக்கு வந்து தண்ணீருக்கு வந்து நாங்கள் வாய்க்கால் வெட்டி அங்கே தண்ணியை கொண்டு வாய்க்கால் வெட்டி கொண்டு போகிறதா பைப் லைன் போட்டு கொண்டு போயிருக்கா.
அது என்ன நான் கூட்டி குடிக்கிறேன்னா? ஆமா ஆமா.
நமக்கு வந்து இதுலேருந்து பைப் லைனில் தண்ணி வருது.
நம்ம வீராணத்திலிருந்து மதுரை குடிநீருக்கு. ஏன்னா இப்போ வாய்க்காலும் போது தண்ணி நிறைய சேதாரம் இருக்கு.
ஓ, வீரான்னு நேரா குளம் விட்டுருவீங்களா வீட்டுக்கு?
ஆமாம், இப்போ அதான் போயிட்டுருக்கு. இப்போ என்ன உனக்கு தெரியாதா?
தெரியாதா?
அதெல்லாம் இப்போ வீராணம் தண்ணி தான் இப்போ நிறைய சப்ளை ஆகிட்டுருக்கு. வீராணம் டேமும் ஃபுல்லாகிடுச்சு, முழு கொள்ளளவு அடைச்சி எட்டிடுச்சு.
சரி. ஆஹா, ஓ, திமுக பைப்பு போடுது, இருக்கு, பெரிய அடி இருக்கு.
சரியா? ஆமாம்.
ஆனா அது எப்படி சார் வந்து கடந்த 30 வருஷமா அந்த மக்கள் வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க, இன்னும் அது எங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
30 வருஷம் கோரிக்கை வச்சாக்கா 30 வருஷமா நாங்கள் என்ன ஒரே ஒட்டுக்கு நாங்களும் ஆட்சியில் இருந்தோம். எங்களுக்கு முன்னாடி
ஏன் இருக்கும்போது என்ன பண்ணீங்க? கழட்டி வச்சீங்க.
இப்பவும் அந்த மக்கள் வந்து கோரிக்கை வச்சுட்டு தான் இருக்காங்க, எங்களுக்கு கிளை கால்வாய் வேணும்.
ஏம்மா கோரிக்கை வைக்க, இங்க பாரு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ. அரசாங்கத்தால எதை செய்ய இயலுமோ அதான் செய்ய இயலும். கோரிக்கை வைக்கிறதுனா நான் எல்லாரையும் கூட தான் வைக்கலாம், நான் கூட தான் கோரிக்கை வைக்கலாம்.
சரி, இயலாத நீங்க எதுக்கு ஆட்சியில இருக்கீங்க? இயலாது எதுக்கு ஆட்சியில இருக்கீங்க? ஏன் இருக்கீங்க?
அதை என்ன இயலாது, அது எங்களுக்கு தெரியும்.
உங்களால என்னதான் இயலுது?
நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
என்னதான் இயலுது சொல்லுங்க. இப்ப 6 மாசம் இருக்குமா எலெக்ஷனுக்கு?
கண்ணுக்கு
இப்ப பாருங்க, நாங்க வந்தாக்கா உங்களுக்கு வீடு கட்டி தந்துடுறோம், உங்களுக்கு மாடியில கூரை போட்டு கொடுத்துட்றோம், உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு 1 லட்சம் கொடுக்குறோம், உங்க பையன் படிப்புக்கு 2 லட்சம் கொடுக்குறோம், உங்களுக்கு உடம்பு முடியலையா நாங்களே வீட்டுல ஸ்டாலினே கேட்பார், அம்மா ஹலோ நான் ஸ்டாலின் பேசுறேன், எப்படிம்மா இருக்கீங்க, நலமா இருக்கீங்களா, நான் தாம்மா உங்க முதல்வர் பேசுறேன், எல்லாம் பேசுவாரு. 6 மாசம் எலெக்ஷனு எதுக்கு குத்துவாங்க பாருங்க. இப்ப 26ல குத்துவாங்க நினைக்கிறீங்க, வந்துருவீங்களா? வருவீங்களா அண்ணா?
அதுல என்ன சந்தேகம்?
என்ன என்ன எப்படி வருவீங்க?
என்ன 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 நினைச்சிட்டு இருக்க?
என்ன செஞ்சிருக்கீங்க வர்றதுக்கு?
இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்க நீயும் ஒன்னும்?
என்ன செஞ்சிருக்கீங்க நீங்க? ஆமா, ஒண்ணும் செய்யலமா, பூரா ஆட்டைய போட்டு ஐயோ கஜானா ரொம்ப கிடக்கு.
ஆமா ஆமா. எப்படி மதுரையில மாடுகளை ஆட்ட போட்டீங்களே அது மாதிரியா?
யாரு மாடு ஆட்டுக்கு வந்து ஒரு அரசியல் பண்ணதுக்கு அறிவு வேணும்.
அடாடாடாடா.
Tamilnadu ல ஒரு ஊடகத்தை கூட கட்டலாமா? ஒரு ஊடகம் எல்லாம் ஏன்னா இவங்களுக்கு தான், திருட்டு திமுகவோட தான் எல்லா ஊடகமும். ஒரு சேனல்ல அந்த சீமான்ற பேரு கூட வரல. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமா போட்டிருக்காங்க. உலகமே பாராட்டி இருக்கு. seeman வந்து ஒரு ஆடு மாட்டுக்காக வந்து அரசியல் பண்றாரு, உண்மையிலேயே பாராட்டத்தக்கது, சிறந்த செயல். இப்படி ஒரு மாமனிதரை பாக்குறது ரொம்ப அரிது. இவர் வந்து மனிதருக்கு மட்டும் இல்ல விலங்குகளுக்கும் அரசியல் பண்றாரு. அந்த மாடுகளும் நம்மள மாதிரி மனிதர்கள் தான், அது தேவையை சொல்றாரு, உண்மையிலேயே பாராட்டக்கூடியது சொல்லிட்டு ஒரு முழு பக்கத்துல போட்டிருக்காங்க. பாத்தீங்களா? அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ஒட்டுமொத்த Tamilnadu ம் அந்த சென்னையில வந்து அந்த ஊடகத்தையும் ஒரு வரி கூட காட்டல, நாங்க போட்டிருக்கோம். ஆந்திரா பாராட்டுது, கேரளா பாராட்டுது, கர்நாடகா பாராட்டுது, Tamilnadu மட்டும் பாராட்டாது. ஏன்னாக்கா எதுக்கு அந்த ஆடு மாட்டை மலைக்கு போக கூடாதுன்னு இருக்காங்க?
அன்னைக்கு அந்த மலைவாழ் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பார்த்தா உண்மையிலே நானே நினைச்சேன், அண்ணா நானே நினைச்சேன்னா என்ன இவர் ஆடு மாடுக்கு அரசியல் பண்றாங்கிறாரா, ஆடு மாடு என்ன கேட்கும் புரியல எனக்கு உண்மையிலேயே. இவர் ஆடு மாடை வச்சு மாநாடு நடத்துறாங்கிறாரா, ஆடு மாடு கிட்ட பேசுவாரா, ஆடு மாடுக்கு புரியுமா, இப்படிதான் நம்மளாம் முட்டாள்தனமா சமயத்துல யோசிப்போம் இல்லையா, அப்படிதான் யோசிச்சேன். ஆனால் அந்த மாநாடா பார்த்த பிற்பாடு நானே பிரமிச்சிட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆடு மாடை வளர்க்கறதுக்கு ஆயிரக்கணக்கான நண்பர்கள் வந்திருந்தாங்க. அவங்க ஒரு ஒருத்தர் 150 மாடு வச்சிருக்காங்களாம், 200 மாடு வச்சிருக்காங்களாம். அது ஏன்னா மலை மாடுன்னா என்னது, மலையில கொண்டு ஏத்தி அது 3 மாசம் இருக்குமா. அதனுடைய பயன் சொன்னாங்க பாருங்க.
என்ன பயன்?
ஒரே அந்த மலையில போகும்போது அந்த புல்லெல்லாம் மாடு ஆடு தின்னுடும். சாப்பிட்டாக்கா திருப்பி புதிய புல் முளைக்கும். அந்த மாடு ஆடு வந்து சாணம் போடுது, அந்த இதுல வந்து மரங்களுக்கு வந்து உரமாகுது. இதெல்லாம் வந்து பயன். இன்னும் ஒண்ணு, ஆடு மாடு உள்ள போகாததுனால கோரை எல்லாம் வளர்ந்து பெருசு பெருசா ஆயிருச்சு. அது ஒரு நாட்களுக்கு அப்புறம் காஞ்சி புல்லாயிடுது, அது பதறாயிடுது. அப்போ எளிதில் தீப்பற்றக்கூடிய அபாயம் வருது. காட்டுல தீப்பற்றுறது தெரியுமா, இந்த மாதிரி விபத்து தான் நடக்கிறதாம். இதுக்கு வந்து அவங்க ஊக்குவிக்கிறாங்க. ஏன் இவங்க வந்து மலைக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க? இவங்க காலங்காலமா மலைக்குள்ள மாடு ஆடு மேய்ச்சிருக்காங்க. அந்த கொடுத்த அந்த நிலம் எங்க? யாரோ யாருக்கிட்டே வாங்கி வெள்ளைக்காரன் கொடுத்துட்டு போனாரு, இது வந்து மலைவாழ் மக்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்தை பூரா நீங்க ஆட்டையை போட்டீங்க. எங்க அந்த மக்கள் போனா அது வெளியில வந்துடும். அது உள்ள வந்து பெரிய பெரிய என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, திருட்டு வேலை பண்றாங்க சொல்றாங்க. நான் சொல்றாங்க, மக்கள் சொல்றாங்க, உள்ள வந்து மரத்தை வெட்டுறாங்க, கஞ்சா வளர்க்குறாங்க, சட்டவிரோதமான செயல்கள் காட்டுக்குள்ள நடக்குது. நாங்க மனிதர்கள், நாங்க போனாங்க எங்க கண்டுபிடிச்சிருவோம், வெளியில சொல்லிடுவோம்னு தடை போட்டாங்க. இது வந்து திட்டமிட்டு செய்த தடை. அதனால வந்து இப்போ seeman பண்றதுல ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. கட்டாயமா நாங்க வந்து மலையில ஆடு மாடு மேய்ப்போம்னு சொல்றாங்க. அப்ப அவங்களோட வாழ்வாதாரம் நலிஞ்சு போச்சு, அழுகுறாங்க. எப்படி இந்த அடிச்சான், இப்படி அடிச்சாங்க, கை உடஞ்சிட்டு கால் உடஞ்சிட்டு ஃபாரஸ்ட்ல அடிச்சிருக்காங்க. அந்த மாதிரிலாம் ஏன் திருட்டு பசங்க எவ்வளவுதாமா எதைதாமா எங்கேயாச்சும் விட்டு வைக்க, ஆட்டை விட்டு வைக்கல, மலையை விட்டு வைக்கல, ரோட்டை விட்டு வைக்கல, வீட்டை விட்டு வைக்கல, எல்லாத்தையும் அழிச்சு நாசம் பண்ணிட்டு இல்ல 26ல வந்துருவாங்க. 2.0 ஓஹோன்ட்டு வரும் வரும்.
இதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
அவர் கருத்து என்ன?
அதாவது இந்த அம்மாவுக்கு வந்து கூவுறதே வேலை.
ம்
கோழி கூவி விடியாதும்மா, அது பாட்டுக்கு சூரியன் வந்தால் தான் விடியும். இந்த அம்மா கோழி கூவுறது மாதிரி இந்த அம்மா கூவுறதுனால எதுவும் ஆக போகிறது இல்லை.
ம்
அவங்க அண்ணன் இருக்காரு, அண்ணன் சீப்பண்ணே seeman அண்ணன், அந்த செந்தமிழன் seeman ஜெபஸ்டின் என்ற seeman, சரியா?
ம் ம் செந்தமிழன் seeman 26ல முதலமைச்சராக போகும் சிஎம்.
அந்த ஜெபஸ்டியன் ஐயா வந்து
ஜெபஸ்ரீ நீங்க தான் பேர் வச்சீங்க.
அப்புறம் நாங்க ஆமா,
நீங்க பேர் வச்சீங்க. அதெல்லாம் உங்க பேர் என்ன?
என் பேரு காமாட்சி,
உங்க முதலமைச்சர் பேர் என்ன? உங்க முதலமைச்சர் பேர் என்ன?
அவர் ஸ்டாலின்.
என்ன ஸ்டாலின்? அவர் பேர் என்ன? உண்மையான பேர் சொல்லுங்க.
அது உண்மையான பேரு ஸ்டாலின் தான்.
karunanithi பேர் என்ன?
அவர் பேரு karunanithi.
தட்சிணாமூர்த்தி.
அது மாத்திக்கிட்டாங்கல்ல.
அவங்க வச்சுக்கிறான். அதெல்லாம் நீங்க ஏன் பேசுறீங்க? நீங்க என்னமோ பிறந்ததுல இருந்து ஒரே பேரை மாத்துவீங்க, ஊரை மாத்துவீங்க, ஜாதியை மாத்துவீங்க, குலத்தை மாத்துவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. செஞ்சுட்டு ஆனா வந்து மத்தவங்களை மட்டும் அவரு செபஸ்டின் எவ்வளவு நக்கல் பாருங்க அவருக்கு. செபஸ்டின் தான் நாளைக்கு ஆளா போறாரு 26ல.
அப்படியா?
பாருங்க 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 பாருங்க.
பார்க்கலாம் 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 பார்க்கலாம்.
உங்களுக்கு எனக்கு சேலஞ்ச் என்ன? நீ உங்களுக்கு என்ன பந்தயம் பாருங்க.
எத்தனை எத்தனை இந்த பாருங்க, அதெல்லாம் சும்மா ஏற்கனவே மயிர் மொட்டையா தான் இருக்கு.
மொட்டை அடிச்சு அவர் ஜெயிக்கலனா இல்லைன்னா உங்களுக்கு மொட்டை அடிச்சிருவோம்.
எனக்கு மண்டையிலேயே மயிர் இல்லை, அப்புறம் என்னத்த போய் மொட்டை அடிக்கிற? அந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது.
அடிக்கிறான்.
1 கோடி சொல்லு, உன்கிட்ட இருக்க சொத்தை பூரா கொடுத்துரு, என்கிட்ட இருக்க சொத்து பூரா உனக்கு தரேன்.
1 கோடி. இது டீலிங் கரெக்ட். இது நல்லா இருக்கு.
அப்ப கண்டிப்பா வந்து seeman அவர்கள் வந்துருவாருன்னு சொல்றீங்களா?
வெற்றி பெறாங்க மக்கள் ரொம்ப அம்மா, மக்கள் அதிருப்தியில இருக்காங்கம்மா.
ஒருவேளை வரலன்னா?
மக்களைனா வரலைன்னா என்ன, அதற்கு பதில சொல்லு.
அதிருப்தியில வந்துருவாரு, வருவாரு.
வரலன்னா?
அதுதான் காரணம் சொல்றேன். ஏன் வருவாருன்னு கேட்டீங்கல்ல, எப்படி வருவாருன்னு கேட்டீங்கல்ல, மக்கள் அதிருப்தியில இருக்காங்க.
ஏமா குதிரையில வருவாருமா?